ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி அன்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கை வளமாக இருக்கா, நலமாக இருக்கா? இது எப்படி இருந்தாலும் சரி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தையை நீங்கள் வாங்க முடியாது. அவங்களுடைய மனசுங்கிறது ரொம்ப மென்மையானதாக இருக்கும். தியாக உணர்வு கொண்டவங்க, திடமான சிந்தனைக்கு சொந்தக்காரவங்க. சதா சர்வகாலமும் ஏதாவது ஒரு சிந்தனையில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, ஏப்பா கொஞ்ச நேரமாவது அந்த மூளையைத்தான் ஆஃப் பண்ணி வையேன், எனக்கு மட்டும் உன்னுடைய மூளையை ஆஃப் பண்ண வச்சு வைக்கக்கூடிய சுவிட்சு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா ஒரு தட்டு தட்டி விட்டுருவேன் அப்படின்னு மற்றவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு சதா நேரமும் ஒரு சிந்தனை. குளிக்கும்போது, சாப்பிடும்போது, வண்டி ஓட்டும்போது, தூங்கும்போது கூட, ஏன் தூக்கத்தில் கூட இவங்க எப்படா யோசித்து முடிப்பாங்கிற அளவுக்கு மீறி தூங்குறதுனால தான் உண்டு. அப்படி என்ன தான் யோசிப்பாங்கன்னே தெரியல. அதாவது புதன் பகவான் தான் புத்திக்கு அதிபதி. ஆனால் அதுக்குன்னு இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கக்கூடாது. இருக்கு இல்லைன்னு தான் ராசிக்காரவங்க யோசிப்பாங்க. ஆனால் இவங்க ஏன் இருக்கணும்னு யோசிப்பாங்க, ஏன் இல்லைன்னு யோசிப்பாங்க. அதோடவா விடுவாங்க? அதோட ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் யோசித்து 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 சில நேரங்களில் நீங்கள் தோல்வியை தழுவதற்கு அதுவே காரணமாகுங்க. இதுக்கான இவங்களுடைய சிந்தனைங்கிறது அந்த இடத்துலையும் இருந்தாலும் அவங்க இவங்க கிட்ட உதவிகளை கேட்கலான்னு சரி கொடுத்துருவாங்க, இதை பண்ணுங்க சரியாயிடும். அதாவது மற்றவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சர்வசாதாரணமாக சொல்யூஷன் சொல்லக்கூடிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை மட்டும் ரொம்பவே கடினமாகி வச்சுருக்கீங்க. ஆனால் அந்த கடினமான வாழ்க்கை மற்றவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணதே கிடையாது. மற்றவங்க நினைக்கிறது என்ன தெரியுமா? உங்களுடைய எல்லாமே கரெக்டாக இருக்கீங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டீங்க. அட நமக்கே இந்த அளவுக்கு புத்தி சொல்கிறாங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு மற்றவங்க யோசிப்பாங்க. ஆனால் உங்களுக்கும் அந்த கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும் உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு பாரத்தை சுமந்துக்கிட்டு தான் இருக்கும். உண்மையான ஒரு உறவு இல்லாமல் ஒருத்தவங்க இல்லைங்கிறத நிலையில தான் கன்னிராசியுமே இருக்கீங்க. ரொம்ப அமைதியானவங்க, எல்லார்கிட்டேயும் அன்பாக நடந்துக்க கூடியவங்க, எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லக்கூடியவங்க. குறிப்பாக இந்த கன்னிராசிக்காரவங்க ஒரு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த பாரத்தையுமே அவங்க தூக்கி தலையில் வைக்க வேணாம் தானே. தலையை கொடுக்கறதுல கன்னியை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. இப்படி இருந்தாலும் இந்த பாரமும் தமக்கு சுகம்தான் அப்படின்னு வாழ்கிறவங்க தான் கன்னிராசி. இப்படிப்பட்ட குண நலம் கொண்ட எப்போவுமே முகத்தில் சிரிப்போட வலம் வரக்கூடிய உங்களுக்கு பல நாள் உறவு வந்து ஒன்று சேரப்போகுது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கலங்காத மனம் படைச்சவங்க இருந்தாலும் கஷ்டப்படுறது தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் சந்தோஷமும் அதிர்ஷ்டம் உங்களுக்கான வாய்ப்பு இந்த மாதிரி நிறைய சாதகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. கன்னிராசி அன்பர்களே, மே மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் படிப்படியாக நடக்க போகுது. குறிப்பாக ஜூன் மாதத்தில் ராஜ யோகங்கள் உருவாகிறதுனால உங்களுடைய வாழ்க்கை ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை பெறப்போகுது. அது ஏன்னா தெளிவாக பார்க்க போகிறோம். முன்னாடி கன்னிராசிக்காரவங்க அனுதினமும் வழிபட வேண்டிய தெய்வம் யார் தெரியுமா? ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை உரியவர் யாருங்க? நம்ம பெருமாள். இதுவரை வழிபாடு செய்தால் மட்டும் உங்களுக்கு மாற்றம் வந்து முன்னேற்றம் அந்த வகையில் உங்களுக்கான பலன் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நானும் வந்து இவரை வணங்கினால் மட்டும்தாங்க உங்களுக்கான பலன்களை முழுமையாக நான் சொல்லி முடிக்க முடியும். அந்த வகையில் மாதவனே கேசவனே மதுசூதனே கோவிந்தா கோபாலா வாமனனே நாராயணே திருவெங்கடவனே வைகுந்தா சீனிவாசா வெங்கடேசா ஸ்ரீதரனே ஜெய் கிருஷ்ணா ஓ நாராயணா. கன்னிராசிக்காரவங்களுக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வமே பெருமாள் தாங்க. நீங்கள் வந்து ஓம் ஸ்ரீ நாராயணா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். அனுகிரகம் உங்களுக்கு எப்போவுமே துணை வரும். உங்களுடைய தேவைக்கு அது கையில் இருக்காது. மற்றவங்களுக்காக அது வந்துட்டு வீண் செலவாக விரைய செலவாக இல்லை உங்களுடைய பணமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு பாவப்பட்டு பாவப்பட்டு கொடுத்து இன்றைக்கி நீங்கள் கடன்காரராக இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படிப்பட்ட நிலையில் தவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரவங்க இந்த பிரச்சனை தீரணும், குறிப்பாக செல்வ நிலையில் முன்னேற்றம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அனுதினமும் பெருமாளை வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்யாதவங்க புதன்கிழமை சனிக்கிழமையாவது பெருமாளை வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு செல்வ நிலையில் முன்னேற்றம் இருக்கும். சரி, இப்போ வந்து பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இரண்டு யோகங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும், நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கும்னு நான் சொன்னேன். இந்த இரண்டு யோகங்கள் அப்படிங்கிறது 100 வருஷத்துக்கு பிறகு ஒரே வேளையில் உருவாகி இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு சிறப்பான யோகம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யோகங்கிறது பத்திர யோகம், இரண்டாவது யோகம் மாளவியா ராஜ யோகம். இந்த இரண்டு யோகங்கள் ஜோதிட சாஸ்திரப்படி நாங்கள் வந்து ஒருத்தருடைய ஜாதகத்தில் கணிக்கும் போது நவகிரகங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய பார்வை, உங்களுக்கான பலன்கள் வந்து கணிக்க முடியும். அந்த வகையில் நவகிரகங்கள் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ராசியை மாற்றிக்கிட்டே வந்து இருப்பாங்க. இதனால் சில நேரங்களில் ராஜயோகம் உருவாகும். இந்த யோகங்கள் வந்து பார்த்திங்கன்னா மனிதனுடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலேயும் சில சமயங்களில் வந்து ஒரே வேளையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ராஜயோகங்கள் உருவாகும். அது வந்து ரொம்பவே சிறப்பானதாகவும் மிகவும் சிறப்பானதுன்னு நாங்கள் வந்துட்டு சொல்லுவோம்.
ஒரு மாதத்தில் வரக்கூடிய இரண்டு ராஜயோகம் அப்படிங்கிறது ஒன்றாக வரக்கூடிய ராசிகளுடைய லைஃபே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப மாறிடும். இரண்டு கிரகங்கள் தெரியுமா? அசுரர்களின் குருவான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷப ராசியில் நுழையிறதுனால மாளவியா ராஜயோகம் உருவாக போகுது. அதே சமயம் புதன் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சொந்த ராசியான மிதுன ராசியில் நுழையிறதுனால பத்திர ராஜயோகம் உருவாக போகுது. இந்த இரண்டு யோகங்கள் தாங்க 100 வருஷத்துக்கு அப்புறம் ஒரே வேளையில் உருவாகி இருக்குது. இதனால் இந்த ராஜயோகங்களை தாக்கத்தினால் எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலையுமே அதிர்ஷ்டம் உருவாக்க போகுது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிர்ஷ்டகரமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண போகிறீங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, 100 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கிறதுனால ரொம்ப சிறப்பானது. இப்போ பழங்கால பொருட்களுக்கு எந்த அளவுக்கு வேல்யூ இருக்கோ அப்படி பல வருடங்களும் கழித்து இந்த இரண்டு யோகங்கள் அதிர்ஷ்டத்தை ஒட்டுமொத்தமாக பலன்களையுமே கன்னிராசிக்காரவங்களுக்கு கொடுக்க போகுது. அதாவது இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரவங்க வந்து தன்னம்பிக்கை மிக்கவங்க தான். ஆனால் அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். அதே மாதிரி எல்லாத்தையுமே ஈஸியாக ஹேண்டில் பண்ணக்கூடியவங்க. ஆளுமை திறமை மேம்படும். சம்பாதிக்கிறது கன்னிராசிக்காரவங்க கெட்டிக்காரவங்க தான். புத்தி சாதுரியம், எந்த சந்தில் எந்த பொந்தில் எப்படி போனால் எப்படி வர முடியும், யாரை எப்படி மடக்க முடியும். ஆனால் நேர்மையாக சம்பாதிப்பீங்க. யாரையுமே ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டீங்க. இப்போ அதை விட பல மடங்கு நிறைய பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க. பணத்தை சேர்த்து வெற்றிகளையுமே குவிக்க போகிறீங்க. பணி தனி இடங்களில் சிறப்பாக செயல்படுவீங்க. முன்னேற்றத்தை காண போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறவங்க இந்த வேலையில் வேணாம் இருங்க, இல்லை வேறு வேலையில் வேணாலும் மாற்றி இருங்க. வேலையில் கட்டாயம் உயர்வு ஏற்படும். ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது ஒரு நிலை, கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கணும். சரி பொறுங்களே. கன்னிராசிக்காரவங்க நல்லதொரு மாற்றம் வந்து காத்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி நீண்ட காலமாக நிம்மதியாக குடும்பத்தோட ஒரு நாள் கூட ஒரு 2 நாள் ஏதாவது இருக்க முடியுதா குடும்பம் அப்படின்னா கன்னிராசிக்கு ரொம்ப உசுருங்க. குடும்பத்துக்காக ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப பாடுபட்டு அவங்கெல்லாம் காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா இருப்பீங்க. அவங்க தப்பு பண்ணாலும் இவங்க தண்டிக்க மாட்டாங்க. அந்த வகையில் குடும்பத்தார்கிட்ட நல்ல நேரத்தை செலவிடக்கூடியவங்க வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதே போல் நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை கூட சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. சிறப்புனாக்க வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. அதே மாதிரி சமூகத்திலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிறைய பணத்தை சேமிக்க முடியுங்க. ஒரே வேளையில் உருவாக்கக்கூடிய இந்த யோகங்கள் அப்படிங்கிறது வேலை மற்றும் வணிகத்தின் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்குறியா, தனியார் துறையாக இருக்கட்டும், அரசு துறையாக இருக்கட்டும், இல்லை கூலி வேலையாக செய்தாலும் சரிங்க, பதவி உயர்வு கிடைக்க போகிற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்கள் சொந்த தொழில் செய்கிறீங்க, வணிகம் இருக்கீங்க அப்படின்னா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தம் வாய்ப்பு இருக்குது. நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறீங்க. சிறப்பாக இருக்குது, மேம்பட்டு நிற்கிது. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னிராசிக்காரவங்களே இந்த ஒரு படத்தில் கூட சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நானாக செதுக்கணுங்க மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கான வருமானத்தை எப்படி வந்து உருவாக்கலாம் அப்படிங்கிற ஆதாரத்தை நீங்களாக உருவாக்க போகிறீங்க. புரியுதுங்களா? அதுக்கு தொழில் அதிர்ஷ்டத்தினுடைய ஆதரவை பெறுது மட்டுமின்றி இல்லாமல் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் வந்து சேரும். உங்களுடைய யோகத்தை தரக்கூடிய செய்திகளாக வந்து வரும். செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. எதிர்காலத்தில் லாபம் கிடைக்கும். ஒப்பந்தம் இப்போ கிடைக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக கடின உழைப்புக்காக ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, கடின உழைப்பு போட்டிருப்பீங்க, பலன் கிடைக்கிறதில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ கட்டாயம் அதற்கேற்ற பலன் கிடைக்கும். இந்த மாதிரி வீட்லேயும் சரி சுப நிகழ்ச்சிகளை அதிகமாக நடத்த போகிறீங்க. சுப நிகழ்ச்சிகளை பங்கேற்கக்கூடிய நேரம் இது. இப்படி நீண்ட ஆசைகள் நிறைவேற போகுது. சொல்லப்போனால் அடுத்தடுத்து உங்களுக்கு பணக்காரர் ஆகிற வாய்ப்பு கொடுக்குது. பணக்கார யோகம் உங்களுக்கு புதிய புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இப்போ செய்யலாம். அதனால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக வீடு வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, சொத்து வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஒவ்வொரு வேலையுமே நல்ல வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி உறவுகள்னால உறவு மேம்பட்டு நிற்கிது. சொந்தங்களே, ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு மனக்கசப்பு அப்படியே இருந்த நிலை மாற்றம். அதாவது உறவுகள் அப்படிங்கிறது சொந்த பந்தங்கள் கிட்ட நிகழ்ச்சிகள் காரணமாக ரொம்ப அந்யோன்யமாக இருக்க போகிறீங்க. புரியுதுங்களா? வருமானத்தில் நல்ல முன்னேற்றம், வேலை பார்க்குறவங்களுக்கு வருமானத்தில் உயர்வு இருக்கிறதுனால ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். அரசு வேலைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா பொற்காலமாக இருக்க போகுது. பங்கு சந்தையில் வெற்றி கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சரியாக நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், நல்ல லாபம் கிடைக்குங்க. அதோடு குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமான நேரத்தை கழிக்கக்கூடிய அமோகமான வாய்ப்பு அமையும். சமூகத்தில் மரியாதை அதிகமாகிறதுனால நீங்கள் வந்து ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கையே வாழ போகிறீங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்கான ரொம்ப சந்தோஷமாக வாழ போகிறீங்க. நிறைய பணத்தை சேமிக்க போகிறீங்க. உற்றார் உறவுகளுக்குள்ள, சொந்த பந்தங்களுக்குள்ள சுற்றி இருக்க எல்லாருமே பண உதவிகளை செய்ய போகிறீங்க. நிதி ரீதியாக திடீர் நிதி ஆதாயங்களை பெற போகிறீங்க. செல்வம் பெருகுவதற்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. குறிப்பாக கேட்டு பார்த்து கொடுக்கவே இல்லை. நிறைய பேர் வந்து விஷயத்தில் ஏமாந்து போன கன்னிராசிக்காரவங்க அந்த சிக்கிட்டு தொழிலில் இருக்கட்டும், இல்லை சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், நண்பர்கள்கிட்ட கொடுத்ததே இல்லை, அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு வகையில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் கூட இப்போ பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஒட்டுமொத்த கன்னிராசி அன்பர்களுக்கு மாற்றம் இருக்க போகுதுங்க. இந்த இரண்டு யோகங்களுடைய அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க, நெல்லுக்கு பஞ்சா பாஞ்சா புல்லுக்கும் பாயும் அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக சொல்லணும்னா பணப்புழக்கம் அதிகமாகும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி இருக்கும், காதல் உறவு சிறப்பாக இருக்கும், உறவுகள் ஒற்றுமை மேம்படும், மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் காரண கர்த்தாவாக இருக்கக்கூடியவரே சுக்கிர பகவான் தான். அவர்னால் உருவாகி யோகங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சுகபோகமாக இருக்க போகுதுன்னு முடிவு பண்ணிக்கோங்க. புரியுதுங்களா? வாழ்க்கையில் உச்சத்தில் இருந்தாலே போதும். ஒட்டுமொத்தமாக இவர் பாசிட்டிவாக கிரகம் உச்சத்துக்கு ஒரு யோகம் பரிவர்த்தனைக்கு கூடவே இருக்கக்கூடிய புதன் பகவானால், அதாவது யார் உங்களுடைய அதிபதி, இதுதான் பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாங்க. ஓகேங்களா? எல்லாம் கிடைக்க போகுது இதுதான். அதனால் அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாதுங்க. மகிழ்ச்சியில் நீங்கள் திளைக்க போகிறீங்க. ஒரு செலவு வந்தால் கூட அது சுப செலவுகளாக இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ உயர்கல்வி இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கான தொழில் அமைஞ்சும் சிறப்பாக அமைய போகுதுங்க. உங்கள் எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. வீடு வாங்குறது, நகை வாங்குறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முதலீடுகளில் கூட இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய சூழல் உருவாகி இருக்குது. முதல் சேமிப்பு கரையுதேன்னு கவலைப்பட்ட நீங்கள் இப்போ செலவுகளும் பண்ணிவிட்டு சேமிப்பும் பல மடங்கு சந்தோஷத்தில் இருக்க போகிறீங்க. முடியாத காலகட்டத்தில் கூட முடியக்கூடிய உதவிகள் செஞ்ச நீங்கள் இப்போ ஏகபோக வாழ்க்கையை வாழ போகிறீங்க. பல பேருடைய வாழ்க்கையில் உதவி செய்ய போகிறீங்க. சரியான காலத்திட்டங்களாக இருக்கட்டும், எண்ணங்களை நிறைவேற்றி கொள்வதற்காக பேசிப்போம் இல்லைங்களா? நம்மெல்லாம் அடிக்கடி சொல்லுவோம், நமக்குன்னு ஒரு காலம் வராதா, நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காமையா போகும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த காலம்தான் கன்னிராசிக்காரவங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருந்து மகிழ்ச்சி பொங்க போகுது. மனசில் கணவன் மனைவி உறவு, காதல் உறவு எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் திருமணமாக போகுது. நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்கும். அந்யோன்யம் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச போகுது. லாட்டரி ஜாக்பாட் அடிக்க போகக்கூடிய யோகம் இருக்குது. வண்டி வாகனங்களை மற்றவங்களுக்கு சரியான காலம் வாங்குவீங்க. சரியான உங்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீச போகுது. வெற்றிகரமாக இருக்கும். பொருளாதாரத்தில் சிறப்பாக முன்னேற்றம் ஏற்படும். ரொம்ப நாட்களாக காதல் உறவில் இருக்கக்கூடிய காதல் திருமணம் கைகூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். சொத்து சேர்ப்பீங்க. பரிசுகள் தேடி வரும். தொழிலில் நல்லா இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, விளையாட்டுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது.
இது உங்களுடைய வருமானம் பல மடங்கு அதிகமாகும். வெளிநாட்டு பயணங்கள் கைகூடி வரும். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். அதாவது சுக்கிர பகவானால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிற மாதிரி இந்த மாளவியா யோகத்தினால வீடு வாங்குகிற, வாகனம் வாங்குகிற சம்மந்தப்பட்ட திட்டங்கள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. இந்த மாளவியா யோகம் அப்படிங்கிறது திருமண வாய்ப்பு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றி, புகழ் எல்லாம் கொடுக்க போகுது. உங்களுக்கான பாராட்டுகள் குவிய போகுது. ஆரோக்கியம் மேம்பட போகுது. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. நம்ம ரொம்ப நாளாக நினச்சதும் நடக்க போகுது, நினைக்காததும் நல்லாவே நடக்க போகுது. வீட்டிலையே இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கன்னிராசிக்காரவங்க சீரும் சிறப்புமாக நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. இந்த இரட்டை ராஜயோகங்கள் அப்படிங்கிறது சாதகமான பலன்கள் மட்டுமே உங்களுக்கு கொடுக்க போகுது. பல மடங்கு அதிகமாக போகுது. வேலையில் சரியான முடிவுகளை, அதிகமான வருமானம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே வரப்போகுது. வேலையிலும் சரி, வணிகத்திலும் சரி வெற்றி கிடைக்க போகுது. பொருளாதார நிலையில் மேம்பாடு ஏற்படுங்க. புதிய பண ஆதாயங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை அனுபவிக்கக்கூடிய நேரம் இது. உங்களுக்கு புதிய வழிகளில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு, வணிகம் செய்கிறவங்களுக்கு பெரிய அளவில் வணிகத்தை விரிவுபடுத்த நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் இருந்து இப்போ விடுபடக்கூடிய காலம் இது. இப்போ வரைக்கும் பார்த்து பொது பலன்கள் இருந்து கன்னிராசி அன்பர்கள், கன்னி ராசிக்காரவங்களுக்கெல்லாம் நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருந்துமாங்கன்னா ரொம்ப பொருந்துங்க. எல்லாருக்கும் எப்போவுமே நல்லது நினச்சி வாழக்கூடியவங்க, நல்லது மட்டுமே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டத்தினுடைய முழு பலன்களை நீங்கள் அனுபவிக்கணும்னு நினச்சா நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் பழனிமலை முருகப்பெருமான அனுதினமும் வழிபாடு செய்யறதுனால நல்லது நடக்கும். கனவுகள் எல்லாம் நனவாகும். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்யணும் அப்படின்னா சாலை பணி செய்கிறவங்களுக்கு எந்த வகையிலாவது உதவி செய்யுங்க. அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கும் உதவி செய்தீங்க அப்படின்னா பணம் கொடுக்குறவங்க இல்லை உணவு வாங்கி கொடுக்குறதோ அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்தீங்கன்னா நல்லது நடக்கும். அதே போல் நெல்லி மரக்கன்றுகளை நட்டு அதை பராமரிக்கிறதுனால உங்களுக்கு தாங்க நினச்சது எல்லாமே நிறைவேறும். வாழ்த்துக்கள்ங்க. அதே மாதிரி பல வருஷம் தவம் இருந்து வரம் கிடைச்ச மாதிரி இந்த இரண்டு ராஜயோகங்கள் கன்னிராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை முழுசாக ஏற்படுத்தி இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன்.
இந்த பதிவை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. அப்படி பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வரதுக்கான ஒரு சான்ஸாக இதை பாருங்கள். அப்படி பார்க்குறது மூலிமா உங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்திக்க முடியும். அப்போ தான் ஃப்யூச்சரில் எந்த சூழ்நிலையிலையும் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படாதுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.